ஸ்ரீகுபேரன் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேஎஸ் எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வா வசோ வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம் தட்சி வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம் அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சரபே இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம் திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் சாரம்னு பார்த்தனா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு சிம்மத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்தில் சுக்கரனும் கேதுவும் ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியன் ஏழாவது ராசியில் வந்து செவ்வாய் அதாவது துலாத்தில் கும்பத்தில் சனி வக்ரம் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போகிறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடகராசியில் போய் அதிகாரமாக உச்சம் பெறுறார் இந்த குருவினுடைய அதிகாரம் தனியாக வீடியோ போடுறேன் அதை பாருங்கோ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றது தனியாக போடுறேன் ஏன்னா இது வந்து வருஷ கிரகம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு மேலே நாலு அஞ்சு மாதத்துக்கு மேலே வந்து குரு அங்கே இருக்க போகிறார் ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வக்கரகதி அடைகிறார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போகிறார் மிதுனத்தில் வக்கரகதியிலேந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும் இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும் சரி இந்த மாதத்தில் வந்து சுக்கரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது இந்த மாறுதல்களோட இந்த மாதம் போகிறோம் இந்த மாதம் நடக்கிறது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி அமாவாசை அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் பித்தர்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதற்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம் அன்றைக்கி வந்து பித்தர்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் புதுசாக ஆரம்பிக்கிறோம் ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது படிப்பு ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அன்றைக்கி பித்தர்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதனால் அதற்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் பார்த்தாலே நவராத்திரி வருது முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் ஒம்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம் கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை அதாவது ஆயுத பூஜை இதெல்லாம் வரும் அது வந்து இரு அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை சொல்லுவாங்க விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்றைக்கி வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இதை தவிர பார்த்த இல்லையானால் ரெண்டு பத்து அன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக என்ன மாதிரியான ஏற்றங்கள் என்னென்ன விசேஷங்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத ப மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் ராசிக்கு நாலாம் இடத்துல கேந்திரம் பெற்று ஆட்சி பெற்று மூல திரிகோணம் பெற்று இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் என்ன சார் இது கேந்திரம்னா கேந்திர ஆதிபத்தியம்லாம் சொல்லுவீங்களே இப்போ விசேஷம்னு சொல்கிறீங்களே அப்படின்னா கேந்திர ஆதிபத்தியம்ன்றது வந்து லக்னத்துக்கு தான் பார்க்கணும் ராசிக்கு பார்க்கக்கூடாது அதனால் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருப்பது படிப்பை குழந்தைகளுடைய படிப்பை ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதனால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் விஸ்வாசு வருஷத்தில் பார்த்த உங்களுடைய ராசியிலேயே குருவர்கள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ மாறுறார் அப்படியேங்க அப்பா குரு மாறுறாரு என்ன சார் இதை ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க சனி மாறுறாருனீங்க வக்கரம் வரும்ன்றீங்க குரு மாறுறாருன்றீங்க இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டே இருக்கீங்க குரு அதிகாரம் போகிறதுனால என்ன ஒரு விசேஷம்னா தனித்த குரு அவர் நகர்ந்து போகிறது ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால தனக்காரகன் தனஸ்தானத்தில் போய் உட்காடுறது பெரிய விசேஷம் பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி வரும் அதை தவிர பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடத்துல போய் குரு உட்காடுறதுனால தன காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனஸ்தானத்தில் உட்காடுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலமாக பார்த்தடையானால் குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா தனம் கொடும்பு வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல எல்லாமே வளம் பெறும் ஏன்னா குருவினுடைய பார்வையோ குருவினுடைய இது குரு இருந்தாலும் அது ஒரு நல்ல ஏற்றம் ஏன்னா இயற்கை சுபர்னு சொல்லக்கூடியவர் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதவா பார்த்தேன்னா உங்களுடைய பேச்சுக்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய பேச்சுக்கள் மூலியமாக அடுத்தவர்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்களுடைய பலன்களை சொல்லும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ஏன்னா நாலாம் இடத்துல புதனோடு சேர்ந்த சூரியன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமே போகிறது இதன் மூலியமாக பார்த்த இடையானால் இது வந்து புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க பொதுவாகவே புதனும் சூரியனும் அருகில் அருகில் இருக்கக்கூடிய கிரகங்கள்ன்றதுனால ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து உங்களுடைய கூர்மையான அறிவு வெளிப்படக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய உழைப்பின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக ஆண் மலட்டு தன்மை இருப்பவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படும் வீரியங்கள் அதிகமாக இருக்கும் மூன்றாம் இடத்தில் சுக்கரன் கேது சம்பந்தத்தோடு பற்றி கவலைப்பட வேண்டாம் சுக்கிரன் நாரா அதாவது அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுக்கு அதாவது ஆண் அதாவது ஆண் கவுண்ட்ஸ் கம்மியாக இருந்தது விந்து அணுக்கள் கம்மியாக இருந்தது ஆனால் அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது இந்த மாதத்தில் பார்த்த இடையான மாத கடைசியில் அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாக்கில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போகிறார் நாலாம் இடத்துல நீச்சப்பட்டாலும் பரிவர்த்தனை யோகமும் மாறுது அதனால் நிச்சயமாக கவலைப்பட தேவையே இல்லை அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எடுத்த காரியங்களில் வெற்றி கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று அதற்கு மேலே வேலை என்ன வேணும் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்றாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கார் ஆறுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்கிறது அதனால் எவ்வளோ நாளாக கடன் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் எல்லாம் குறையும் தேவையில்லாத செலவுகள்லாம் இருக்காது எல்லா விஷயத்திலும் வெ அதாவது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர உடல் நலத்தில் குன்றி இருந்தால் அதில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது உணர் ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம் அதனால் சத்ருகள் இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து சுமூகமான நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் நல்ல ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் நல்ல ஒரு திடீர் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும் சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாசுவஷம் புரட்டாசி மாதத்தில் பார்த்த ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் தீர்க்கமான சிந்தனை இருக்கும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் தொழிலில் பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வெளிநாட்டு ச வெளிநாட்டிலிருந்து திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் வேலைகளில் திடீர் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படும் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு கடன் அற்ற காலமாக இருக்கும் கடன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும் சரி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலிபாண்டில் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்குண்டான எளிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய அதாவது விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்சு ஒரு பத்து குடம் தண்ணி எடுத்து கொண்டு போய் கொடுக்கும் அது வந்து சந்திரனுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லப்படுறது இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து பார்த்தேன்னா கலைத்துறையில் ஆர்ட் டைரக்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவா அது தவிர வந்து கவிஞர்கள் கலைஞர்கள் அது தவிர புக்ஸு மெயின்டைன் பண்ணக்கூடிய லைப்ரேரியன்ஸு ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இவ்வளெல்லாம் இருக்கிற பெரிய ஏற்றம் எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸு அது தவிர ஏரோநாட்டிக் இன்ஜினியர்ஸ் வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஹயக்ரீவரை போய் என்ன படிப்புக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் ஹயக்ரீவர் அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிச்சயமாக உண்டு ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் செய்யுங்கள்